நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து அடடடடடடடா போயிட்டு அப்படியே சும்மா அவங்க பண்ற பர்ஃபார்மன்ஸை பார்க்கணுமே. நான் ஒன்று போனா பணமா போவேன், இல்லைன்னா ரேணுகா அக்கா கூட தான் போவேன், அவங்கள விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஓடி ஓடிறதுக்கு நான் ஒன்றும் அப்படியே இந்த ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, காசுக்கு மாறி அடிக்கிற கூட்டம் இல்லை, என்னோட அக்கா என்னோட உயிர் விஜய், அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன், என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசால ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷத்தோட அந்த கூட்டத்துல இணைஞ்சு அந்த ரவுடி கிட்ட பட்டு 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 பட்டுன்னு அடி தட்டு தட்டுன்னு தட்டி விடுறான் அவன் ஒரு பக்கம். உடனே பார்க்கணுமே நம்ம மல்லி இருந்து, டேய் நீ எத்தனை தடவை எப்படி என்ன அடிச்சாலும் சரி, நான் எப்போ யாரு என்னன்ற விஷயம் உனக்கு தெரியாது, எதுக்காக வந்தன்ற குறிக்கோளும் தெரியாது, அப்படியே கண்ணை டக்குன்னு எடுத்து பொட்டுன்னு தலையில வச்சு பட்டுன்னு ஒரே போட்டு போட்டா அவ்வளவுதான், மல்லி மண்டை அப்படியே சும்மா செதறி போயிடும். அதனால மல்லி இருந்துன்னு கொஞ்சம் வார்த்தையை அளந்து விடலாம், எந்த இடத்துல எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தையை விடலாம். அப்படியே அமுத்து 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 டப்புன்னு ஒரு அமுத்து, உடனே உள்ள வந்து குண்டு வரலாம். உடனே அப்படியே பயம் வந்துருது ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு ஐயோன்னு கத்துறாங்க. மறுபக்கம் நம்ம திடீர்னு விஜய் மாசா கிளாஸா ஒரு என்ட்ரி கொடுத்து அந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே மல்லி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடே எவ்வளவு நேரத்துக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. உடனே பார்க்கவே நம்ம விஜய் ஒரு பக்கம், போலீஸ் ஒரு பக்கம், எல்லாரும் ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. அப்பயும் அந்த ரவுடி எதுக்காக நான் அசர மாட்டேன், நான் அசராதவன்டா, யாரையும் அசைச்சு பார்க்க முடியாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு திமுறா தெனாட்டில நின்று இருக்காப்ல. போலீஸ் அங்கிள் எல்லாமே ஒரு லிமிட்டு தான் அங்கிள், இதுக்கு மேல எல்லாம் இங்க வராதிங்க அங்கிள், அதுக்கப்புறம் நான் அழகா சுட்டு போட்டு போயிட்டே இருவேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. டைலாக் விடுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், ரியாலிட்டியில வாய்ப்பு இல்லை ரசா வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேசி ஒன்றும் ஆக போறதில்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்க்க தாங்க போறோம், பார்த்து தெரிஞ்சுக்க தான் போறோம். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் நிறையவே போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. உடனே அவரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. என்னடா இது, எல்லாருமே ஒரு பக்கம் அந்த ரவுடியை ரவுண்ட் அப் பண்ணிட்டீங்களே, ரவுடி அண்ணா என்னண்ணா பண்ண போறேன் சொல்லுண்ணா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல, ரவுடி என்ன டேய் எல்லாரும் சாதாரணமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எல்லாம் லிமிட்டு தான் ப்ரோ, லிமிட்டுக்கு மேல போயிட்டே இருந்தா என்கிட்ட லிமிட்டு தான் வாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கதிரேசன் அங்க வந்து அப்படியே சும்மா ஒரே வார்த்தை தான், ரேணுகா என்ன பெத்தவில்லை என் தாயே, நீ இவ்வளவு நாள் உயிரோட தான் இருந்தியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஷாக் ஆயிடுறாரு நம்ம கதிரேசன். இந்த ஷாக் அப்புறம் அவரு மீண்டு வருவாரான்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருக்கு. ஷாக்கிங் மேல ஷாக்கிங் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. பயம் ஒரு பக்கம், பதட்டம் ஒரு பக்கம், எல்லாத்தையும் சேர்த்து நம்மள அப்படியே சும்மா பக்கு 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 திக்கு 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 திக்குன்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும், இதெல்லாம் பார்த்தா நம்ம வேலையாக முடியாது, நம்ம பொழைக்கணும், நாம தான் இறங்கி அடிச்சு ஆடி ஆகணும் கபிலா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து கதிரேசனுக்கு போன் பண்ணி, அப்பா எப்படியாவது ரேணுகாவை அங்கேயே தீர்த்து கட்டுருங்க, ரேணுகா மட்டும் வந்தாலானா நம்மளோட ஆட்டம் எல்லாமே முடிஞ்சிடும், ஏன்னா இந்த இடத்துல நாம நிறைய இல்லீகலான விஷயம் செஞ்சோம், இது எல்லாமே அவங்களுக்கு தெரிய வந்துடும், ரேணுகாவை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணதும் நாம தான், எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன். அந்த ரவுடி கிட்ட நைஸா பேசி அழகா அந்த மல்லியை சொல்றதுக்கு போல ரேணுகாவை சுட சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தலைகீழ மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் பதட்டம் எல்லாமே போய் இருக்கு. போலீஸ் ஒரு பக்கம், டே தம்பி எங்க பாரு, உனக்கு தேவையான காசு எங்கிட்ட வந்துடும், அதை விட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதடா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, போலீஸ் அங்கிள் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுங்க நான் பார்த்தானே அப்படியே அந்த துக்கடா ரவுடின்னு நினச்சிங்களா, நான்லாம் மெயின் ரவுடி, டாப் ரவுடி, உங்க டிபார்ட்மெண்ட் இருக்கே பாதி பேருக்கு இங்கே தான் கம்சன் பணமே மாசம் மாசம் லேக்ஸ்ல போயின்னு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சும்மா அங்கே வந்து பருப்பு வேலை காட்டுன்னு இருக்காதீங்க. ஒரே ஒரு போனு அவ்வளோதான் உங்களோட வேலையை இப்போ அப்படியே சும்மா கிழிச்சு விட்டுருவாங்க ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே டேய் முடிஞ்சா உன்னால என்ன பண்ண முடியுமா பண்றான், அதுக்குள்ள எனக்கு போன் வரதுக்குள்ள உன் மண்டியில வச்சு அப்படியே கன்னை ஏத்தி சுட்டு போயிட்டே இருந்துருவான் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட, உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம மௌனமே சிறந்தது, இதுக்கப்புறம் நம்ம எங்க இருந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிட்டாங்க. இதுக்கு தாங்க சொல்றது வார்த்தையை விடுறது பெருசு இல்லை, பார்த்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி அளந்து விடணும். உங்க இஷ்டத்துக்கு அப்படியே சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்றணும்னு சொல்லிட்டு கிழிச்சிங்களா லாஸ்ட்டு நீங்க தான் ஒரு பக்கம் ஓரமா உட்காந்து ஐயோ அச்சே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கணும். அதனால எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு திங்க் பண்ணி செஞ்சாகணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா தரமான சம்பவமா இருக்குது. சரித்தனமா மாத்துறதுக்கு கொஞ்ச நேரம் தான் ஆகும். ஒரு பக்கம் இதெல்லாம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, நீ போய் ரேணுகாவா அப்படியே சும்மா கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அடடா, பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ என்னடப்பா மல்லி ரேணுகாவை கூட்டினாட்டாங்க, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தோணுது. இருந்தாலும் மறுபக்கம் ரேணுகாவுக்கு இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்றதெல்லாம் வேண்டியது இருக்கு. ரேணுகா சுயநினைவு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு 50 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறாங்க. 50 லட்சத்துக்கு எங்கடா போறது, அவளுக்கு பொறுமையாக வரும்போதே வரட்டும், போயிட்டு மனநிலை காப்பத்திலே சேர்த்து விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பயமும் பதட்டமும் அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.